ஹாய் ஹலோ வணக்கங்க. இந்த இலுப்பக்காய் காஞ்சிச்சு, அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்குறீங்களா? அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோன்னா, இந்த இலுப்பக்காய் ஒன்றா சேர்த்து காஞ்ச பிறகு இந்த மேல் தோடு தொழும்பு இருக்குங்களா, தொழும்புனா ஓடுங்க. இந்த ஓடை வந்து நம்ம பேத்து எடுக்கணும். பேத்து எடுக்கலாம், அடித்து எடுக்கலாம், கட்டையில் அடித்து எடுத்து இந்த மாதிரி முழு பருப்பாக எடுக்கணுங்க. எல்லாத்துமே நம்ம ரிமூவ் பண்ணணும். மேலே இருக்க ஓடை ரிமூவ் பண்ணிங்கன்னா ஓடு தனியாக பிரியுங்க. அதை நம்ம முறத்தில் போட்டு புடச்சி எடுத்திங்கன்னா இது போல் முழு முழு விதைகள்லாம் நம்மளுக்கு கிடைக்கும். இது வந்து காஞ்சதுனால கிடைக்கும். இது போல் தாங்க விரிசல் விடும். விரிசல் விட்டதுலேருந்து நம்ம ஈஸியாக பக்குவமாக எடுக்கலாம். இங்கே பாருங்கள், இதை பக்குவமாக பிரித்து எடுத்து புடைக்கணும். புடைச்சாதாங்க தனித்தனியாக ஓடு தனியாகவும் பருப்பு தனியாகவும் வருங்க. தேங்காய் பருப்பு எப்படி ஓடுலேருந்து பிரித்து எடுத்து நம்ம காய வைக்கிறோம், அதை போல் தாங்க காய வைக்கணும். பருப்பு தனியாக காய வச்சு அது பக்குவப்படுத்தி தாங்க காஞ்ச பிறகு நம்ம செக்காட முடியும். தெரியுதுங்களா? இது வந்து இப்போதைக்கு காயலை, பச்சை பருப்பு தாங்க. மஞ்சள் கோடு போட்டிருக்கிறதுனால காயலைன்னு அர்த்தம். இந்த பாருங்கள், உரித்து எடுத்தால் இப்படி தாங்க இருக்கும். காஞ்ச பருப்பு வந்து மேலே இன்னும் நல்லா ப்ரௌனிஷாக வரும். அதுதாங்க காஞ்ச பருப்பு.